அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. ஃப்ளேவர் சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்கும்.
நான் தான் சாப்பிட்டு சொல்லுவேன் எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ப்ளாக் பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தமிழன் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. எனக்கு என் வீட்டுக்காரர் எனக்காக முட்டை செய்கிறாங்க. அவங்கள எப்படி செய்கிறாங்க வாங்க பார்க்கலாம்.
வாங்க, முதல்ல வந்து மெயினான ஐட்டம் சின்ன வெங்காயம். எப்பயுமே வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்புக்கு. நான் எப்போ ஆம்லேட் செஞ்சனாலும் சின்ன வெங்காயத்தில் தான் செய்வேன். அதை முதல்ல நம்ம உரித்து வச்சுட்டு சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹோட்டல்லனா கொஞ்சம் பெருசு பெருசாக போடுவாங்க, நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுப்போம். அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எடுத்துக்கலாம். டட்டடாங். க்ரீன் சில்லி ரெண்டு எடுத்துக்கலாம். க்ரீன் சில்லி வந்து ரெண்டு எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாங்க வாஷ் பண்ணிடலாம். லைட்டாக பண்ணுறோம் க்ரீன் சில்லி.
நீங்கள் எவ்வளோ சா முட்டை போடுறீங்க அதை பார்த்து சில்லி போடுங்க.
சில்லி வந்து இப்போ வர சில்லிலாம் காரம் இல்லை, அதனால் எவ்வளோ போட்டிங்கனாலும் அது ஒன்றும் தெரியாது. சப்போஸ் காரமாக சில்லி இருந்ததுன்னா ஒன்று கூட. ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன். ஜீரகம் ஓகேங்களா, அதுவும் எடுத்து வச்சுக்கலாம். மிளகாத்தூள் அதுவும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் மிளகுத்தூள் எடுத்து வச்சுக்கிறோம். ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணோன்னா முட்டையை முதல் ஓப்பன் பண்ணணும். முட்டை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏதாவது வெ நான்வெஜ்ஜு அந்த மாதிரி வெஜிடேரியன் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணோன்னா ஒரு கிளாஸ் தனியாக அதுக்குன்னு வச்சுக்கோங்க முட்டை செய்கிறதுக்கு. நம்ம எப்பவுமே இந்த இதில் தான் செய்வோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு முட்டையை எடுத்து உடைச்சிட்டு ஊற்றிடுங்க. ஆனியன் கட், இப்போ ரெண்டு பேருக்கு கட் பண்ணி வச்சோம், அதனால் ஒரு ஒரு கை எடுத்து போடுறேன், போதும். அதேமாதிரி மிளகாவும் ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் பாதி போடுறேன். இது போட்டதுக்கப்புறம் இதில் பாருங்கள் அப்படியே நிற்கிது. இது போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும், லைட்டாக இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த இதுவும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சள் கொஞ்சம் அதிகம் கூட போட்டுங்க, ஒன்றும் இல்லை, நல்லது தான். இந்த கவுச்சி ஸ்மெல் வராது, கவுச்சி ஸ்மெல் வராது. மிளகாத்தூள் கொஞ்சம் சும்மா லைட்டாக ஒரு கலருக்காக லைட்டாக போட்டுங்க.
அதுக்கப்புறம் இது எப்பயுமே நாங்கள் எல்லாத்துலேயுமே ஜீரா சேர்த்துப்போம். அதனால் முட்டையிலையும் ஜீரா சேர்க்க முடியும்.
ம்
சும்மா ஒரு பிஞ்ச் எடுத்து அதுவும் போட்டுடுங்க. பெப்பர் வந்து நம்ம செய்யும் போது போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ பண்ணதில் ஸ்பெஷலாக நான் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி போட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து யாருமே மோஸ்ட்லி ஆம்லேட்டில் போட மாட்டாங்க. அதாவது முட்டையில் நீங்கள் இது பொடி மாஸ் பண்ணிங்கனாலும் போடுங்க, அப்படி இல்லை ஆம்லேட்னாலும் போடுங்க. ரொம்ப கிடையாது, இந்த அளவுக்கு போட்டால் போதும். ஒரு முட்டைக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஆஃப் இல்லை ஒரு ஸ்பூன் அந்த லெவலில் போட்டிங்கனாலும் அதையும் முன்னாடி இதில் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போது எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள் நல்லா.
ம்
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இதெல்லாம் முட்டையில் வந்து அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது, எல்லாமே தனித்தனியாக நிற்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. மெயினாக கடாயை விட எனக்கு தவால தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வைக்கலாம். ஓகே, ஹீட் ஆகிடும். குட்டி பாப்பா நம்ம இதை எடுத்தாச்சு. ப்ளே பண்ணுறேங்க, ஏன்னா கல்லில் ஏதாவது ஒட்டிகிட்டு இருக்கோம்.
ஓ பாப்பா பாருங்க.
வா, இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிடுவோம். ஸ்பெஷல் ஆம்லேட் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டோட்டலாக
நான் தான் சாப்பிட்டு சொல்லுவேன் எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். அதுக்கே தான் அவங்கள செய்கிறாங்க.
நம்ம செய்கிறது தான் வேற லெவலில் இருக்கும்.
என்னம்மா பாப்பா டார்ச்சர் கொடுக்குது பாருங்க குட்டி பொண்ணு.
இப்போது இது கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம்.
ஓ
என்னம்மா வர வர கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க.
ம் ஸ்மெல் is so nice. ஓ ஓ
லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பிடிக்கணும் போட்டுங்க.
ம்
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ போட்டுங்க. நிறைய சாப்பிட்டா நல்லது தான். அதனால் நான் எப்பயுமே அதிகமாக தான் போடுவேன். ஏன்னா இது வந்து நம்ம கடையில் வாங்குற பவுடர் இல்லை, நம்மளாம் மிளகை வந்து அரைச்சி வைக்கிறது. அதனால் காரம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வேணுன்றது போட்டுங்க. போட்டுட்டு கொஞ்சம் பாயில் வச்சா பாருங்கள். இப்போ எடுக்கும் போது ஈஸியாக வருது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணால் விட்டுங்க. உங்களுக்கு ஆ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. Okay, super.
Out.
ஓகேவா? என் ஒய்ஃபுக்காக பண்ண ஸ்பெஷல் ஆம்லேட் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம். என் பொண்ணே என் பொண்ணே
இப்போ வாங்க சாப்பாடு சாப்பிடலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
ம்.
ம் இன்னைக்கு என்ன லஞ்சு? சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்,
ம். பூசணிக்காய், மஞ்ச பூசணிக்காய்,
பூசணிக்காய் பொரியல், சாதம்,
ஸ்பெஷல் ஆம்லேட்.
ஸ்பெஷல் ஆம்லேட் எனக்காக.
சாப்பிடலாமா?
பாருங்க, நான் சாதம் போட்டுட்டேன், சாம்பார் எல்லாம் போட்டேன். இப்போ சாப்பிட போகிறோம்.
கட் பண்ணு. எடு இப்போ பிச்சு. ஆ பி.
இப்போ சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்கு?
ம் சின்ன வெங்காயத்தில் வேற லெவல் டேஸ்ட் இருக்கு. ஏன்னா எப்போவுமே பெரிய வெங்காயம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, சின்ன வெங்காயம் ட்ரை பண்ணுங்க, சூப்பராக டேஸ்ட் இருக்கு. மெல்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்காங்கன்னா அதே தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும்.
கொஞ்சமாக போடணும், ரொம்ப போட்டிங்கன்னா கசப்பாயிடும். அதே மாதிரி நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயத்தில் ஆம்லேட் கிடைக்காது.
ஆமாம்,
ஒன்லி வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் நீங்கள் தான் போட்டு கொடுக்கணும்.
சின்ன வெங்காயம் ஹெல்த்துக்கு எவ்வளோ நல்லது உங்களுக்கு தெரியுமே.
முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள் சின்ன வெங்காயம்.
அதுக்கு தான் எப்போவுமே ஆம்லெட் போட மாட்டேன், அவங்களுக்கு தான் சொல்வேன், அவங்களே சூப்பராக டேஸ்ட்டாக செய்வாங்க.
என்ன கொஞ்சம் பொறுமை வேணும், பொறுமையாக சாப்பிட்டா நல்லது.
நாங்கள் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்துச்சு, பாப்பாவுக்கு ஊட்டணும் சாப்பாடு இப்போ.
ஹலோ.